2 ராஜாக்கள் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்க. மோவாபின் ராஜா எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான், மோவாபியர் மேல் யுத்தம் பண்ண என்னோடே கூட வருகிறீரா என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை கேட்டு அனுப்பினதற்கு அவன், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான். எந்த வழியாய் போவோம் என்று கேட்டான். அதற்கு அவன், ஏதோம் வனாந்தர வழியாய் என்றான். அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் 7 நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போயிற்று. இப்ப இவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. மோவாபிய ராஜா தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தார். எப்படியாவது மோவாப் ராஜாவை நம்ம கொன்றலாம், 3 பேர் சேர்ந்து போனா அடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க கிளம்பி போறாங்க. ஒரு வாரம் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க, வழி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய முதலுக்கே இப்பொழுது மோசம் வந்திருக்கிறது. அடிப்படை தேவைகளையே சந்திக்க முடியாத அளவுக்கு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. தண்ணியே இல்லைன்னு போட்டிருக்கு, அப்ப என்னவும் இல்லை, சாப்பாடு எதுவுமே இல்லை. அத்தனாயிரம் ஜனங்கள், நல்லா யோசித்து பாருங்க, அவ்வளவு எளிதாக சாப்பாடு கிடைத்து விடுமா? 10 பேர் 100 பேருக்கே சாப்பாடு போறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. லட்சக்கணக்கான போர் வீரர்கள், அவர்களுக்கு இப்போ தண்ணி இருந்தாதான் உயிரே வாழ முடியும். நாம நினைக்கிறோம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா முதலுக்கே மோசம் வந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். இப்போ இவங்களுக்கு தண்ணி இல்லாம சாக போறாங்க. தண்ணி கிடைச்சாலும் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, மோவாபி ராஜாட்ட போய் சண்டை போடணும். இப்போ என்ன ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க பாருங்க. தெரியாம நம்ம வந்துட்டோம், எப்படியாவது வீட்டு பக்கம் போய் சேர்ந்தா நல்லா இருக்கும்பான்ற யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஒரு சிறிய பிரச்சனையாக இது தெரிகிறது, தண்ணீர் பிரச்சனையாக தெரியும். தண்ணீர் இல்லை, அவ்வளவுதான். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக 3 ராஜாக்களும் மோவாபியர்களிடத்துல தோற்று போக, அழிந்து போவதற்கு ஏதுவான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையில தான் ஒரு சம்பவம் நடக்கிறது. நமக்கு நன்றாக தெரியும் அது என்ன நடந்துச்சுன்னு. இவங்க விசாரிச்சுட்டு அங்க எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல போறாங்க. அங்க எலிசா தீர்க்கதரிசி இவர்களிடத்துல ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். 16வது வசனத்துல, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இவங்க யோசிச்சுட்டு போயிருப்பாங்க, என்ன பண்ணா அவரை ஜெயிக்கலாம். இப்ப தண்ணிக்கே பிரச்சனையானதுனால சோர்ந்து போய் நிக்கிறாங்க. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், தண்ணீரையும் கொடுத்து விட்டார், மோவாபியரையும் நீங்க என்ன செய்வீங்க, ஜெயிப்பீங்கன்னு சொல்றாரு. இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து நாம என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும்? என் வாழ்க்கையில என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும்? நடந்த ஒரு சம்பவம். இதை நாம எப்படி தப்பா புரிஞ்சுக்க கூடாதுன்னா, எங்கேயாவது தண்ணி இல்லாம போய் நிற்கும் பொழுது அப்படியே அங்க ரோட்ல எதையாவது வெட்டி விட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதற்காக அது சொல்லப்படவில்லை. அது அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் அதற்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதிலிருந்து ஒரு பாடம் எனக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஸோ பிரச்சனைகள் என்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற முடியும். பிரச்சனையில சில பேர் சோர்ந்து போய் உட்காந்துட முடியும். பிரச்சனை சிலரை அழிக்கவும் முடியும். சிலரை தற்கொலை வரைக்கும் கொண்டு போய் விடுகிறது சில பிரச்சனைகள். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு வெற்றியவே தரப்போகிறது. என்ன சொல்றீங்க? ஆமாம், நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது தேவனை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பு என்று பாருங்கள். It's a opportunity. நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்ன பிரதர் சொல்றீங்க? பிரச்சனையின் சமயத்துல மட்டுமே தேவனை தேடுவது சரியா இருக்குமா? கரெக்டு தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனை வந்தா மட்டும் என்ன பண்ணுவாங்க, தேவனை தேடுவாங்க. சிலர் என்ன பண்ணாலும் தேவனை தேட மாட்டாங்க. தலைகீழா நின்னாலும் தேவன் பக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அட்லீஸ்ட் பிரச்சனையின் சமயத்திலாவது நாம் தேவனை தேடுகிறோமே, அது என்னுடைய வாழ்க்கையை மாற்ற வாய்ப்பு இருக்கிறது என்று நான் சொல்ல வருகிறேன். அட்லீஸ்ட் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வருது, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வந்தா மட்டும் நான் தேவனை தேடுகிறேனே, சரி அந்த குற்ற உணர்வை தூக்கி போடுங்க. நீங்க பிரச்சனை வந்துருச்சா தேவனை தேடுங்க. அவர் உங்களை கடிந்து கொள்ள மாட்டார், அவர் உங்களை வேதனைப்படுத்துவது இல்லை. அடுத்த நிமிஷம் உங்க வாழ்க்கை மறுரூபமாக மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. So this is a opportunity. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது தேவனை தேடுவதற்கான ஒரு நல்வாய்ப்பு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். தேவன் கடிந்து கொள்ளுகிறவர் தான். ஆனா அதே சமயத்துல தன்னை நோக்கி கூப்பிடுகிறவர்களை ஒருபோதும் அவர் என்ன செய்வதில்லை, கைவிடுவதில்லை. He is a gracious God, good God என்று சொல்லுகிறோம். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறோம். கர்த்தரை நோக்கி அபயமிட்டவர்கள் நிச்சயமாக தேவனுடைய எல்லா விதமான வழி நடத்துதலையும் பெற்றுக்கொள்ளுவார்கள். If you are truly, உண்மையாகவே நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். உங்கள் பிரச்சனையில கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல என்ன செய்யுங்க, தேடுங்க. இந்த சமயத்துல கூட நீங்கள் தேவனை நோக்கி அபயமிடாவிட்டால் வேற எந்த சமயத்துல தேவனை நோக்கி போக முடியும்? நமக்கு ஒரு குற்ற உணர்வை சாத்தான் கொடுக்க முடியும். மற்ற நேரத்துல எல்லாம் பாத்தியா நீ பாட்டுக்கு இருந்த, இப்ப பிரச்சனைன்னு வந்தா மட்டும் நீ என்ன பண்ற, தேவனை நோக்கி போகிறாயே என்று ஒருவேளை நம்மை அவன் குற்றப்படுத்த முடியும். ஆனால் நீங்க சொல்லுங்க, அப்கோர்ஸ் இது தப்பு தான், ஆனாலும் இந்த உலகத்துல அவரை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை, அவரிடத்துல மன்னிப்புகள் உண்டு, நீங்க அவரை தேடுங்கள், அவர் அண்டையில போய் நில்லுங்க. இந்த 3 ராஜாக்கள்ல ஒரு ராஜா தான் கொஞ்சம் பரவாயில்லாத ராஜா, யூதாவின் ராஜா யோசபாத். மீதி 2 பேருமே கர்த்தரை அந்த அளவுக்கு பின்பற்றாதவர்கள், விக்கிரக ஆராதனை செய்து கர்த்தரை கோபம் மூட்டக்கூடியவர்கள். இந்த 3 ராஜாக்களும் இப்ப கிளம்பும் போது தேவனை தேடல. கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரா ஆசீர்வதிக்கலையா, நமக்கு வெற்றியை கொடுப்பாரா வெற்றியை கொடுக்க மாட்டாரா, இவங்க எதையுமே யோசிக்கவே இல்லை. ஏன் தெரியுங்களா? தனியா ஒரு ராஜாவா போயிருந்தா பயம் இருக்கும். எத்தனை பேர் போறாங்க? 3 பேர். 3 நாடுகள் போகிறது. அங்க ஒரே ஒரு நாடு மோவாபிய நாட்டுக்கு எதிராக 3 நாடுகள் போகும் பொழுது ஒரு அசட்டு தைரியம் இருக்கிறது. எப்படி நம்ம தான் ஜெயிப்போன்னு போகும் பொழுது தண்ணிக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்த உடனே அடுத்த நிமிஷம் இவங்க தேவனை தேடுகிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்குங்க, தேவன் என்றைக்குமே கைவிடுகிறவர் அல்ல. இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது என்ன? வாட்டர், தண்ணி தானே. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இதே தண்ணீரை வைத்து அவங்களுடைய தாகத்தையும் உயிரையும் திரும்ப கொண்டு வந்தார். மோவாபியருடைய உயிரையும் எடுத்தார். ஒரே தண்ணீர் தான் ஒருத்தருடைய உயிரை என்ன செய்து வைத்தது? பிழைக்க செய்திருக்கிறது. இன்னொருடைய உயிரை என்ன பண்ணுது? வாங்கிருச்சு. என்ன சொல்றீங்க? திடீர்னு வெட்டப்பட்ட வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரம்பி எங்க பார்த்தாலும் தண்ணீரா இருக்கிறது. மோவாபியர்கள் இங்கிருந்து பார்க்கறாங்க. காலையில சூரியன் அப்படி எழும்பி வந்த உடனே அந்த தண்ணீரிலையும் அந்த சூரியனுடைய கலர் எல்லாம் சேர்ந்து அப்படியே பிளட்டு கலர்ல, ரத்த கலர்ல அப்படியே தெரியுது. இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, தனியா வந்தா பரவாயில்ல, 3 பேர் சேர்ந்து வரும்போதே நம்ம யோசிச்சோம், இவங்களுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ பிரச்சனையாகி சண்டை போட்டுக்கிட்டு ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மடிந்து விட்டார்கள். இப்ப நாம எளிதா என்ன பண்ணலாம், போய் எல்லாத்தையும் நம்ம கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மிகவும் அசட்டைத்தனமாக திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ளாக வந்து நிக்கிறாங்க. பார்த்தா எல்லாம் உயிரோட இருக்கிறாங்க. அந்த போர் தந்திரங்கள் காணாமல் போய்விட்டது. போர் எப்படி செய்யணும் அந்த முறைமைகள் இல்லை. மோவாபியர்கள் எளிதாக போய் வசமாய் சிக்கி கொண்டார்கள். எதனால? தண்ணியால. எது அவர்களுக்கு பிரச்சனையா இருந்ததோ அதுவே அவர்களுக்கு என்னவாய் மாறி இருக்கிறது? ஆசீர்வாதமாய் மாறி இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க எதை பிரச்சனை நினைக்கிறீங்களோ அதை தேவன் என்னவாய் மாற்ற முடியும்? ஆசீர்வாதமா மாற்ற முடியும். அவர்களுடைய உயிர் பிழைக்கு அது காரணமா இருந்தது, இவங்க செத்து போறதுக்கு காரணமா இருந்தது. ஒரு பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறது தான் முக்கியம். அது தேவனை தேடுவதற்கான ஒரு நல்வாய்ப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாம பிரச்சனைன்னு நினைக்கிறதா நமக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. என்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு.
பிரியமானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். Theos Gospel Hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். திருப்பூர்ல நம்ம ஆரம்பிச்சு அதுக்கப்புறமாக Coimatore மற்றும் Kanyakumari 3 இடங்களிலே சபை கூடி வந்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல உடுமலைப்பேட்டையிலும் நாங்கள் ஒரு கூடுகையை ஏற்படுத்த கர்த்தர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் வழிவாசல்களை திறந்து கொடுத்தார். ஏன்னா உடுமலைப்பேட்டையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஃபேமிலிஸ் என்ன பண்ணாங்க, 2.5 மணி நேரத்திற்கு மேலாக டிராவல் பண்ணி கோயம்புத்தூர் சபையில வந்து ஒவ்வொரு வாரமும் அவங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு சில குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நாங்கள் உடுமலைப்பேட்டையில Theos Gospel Hall சபை கூடுகையை வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னதாக ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கை ஒன்று வருகிற 26ஆம் தேதி நாங்கள் ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம். உடுமலைப்பேட்டையில பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல சன் கம்யூனிட்டி ஹால், யார் வேணாலும் ஈஸியாக வர முடியும். ஸோ நீங்க ஒருவேளை உடுமலைப்பேட்டையில இருந்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளலாம். வேறு சபைக்கு நீங்க போறவங்களா இருந்தா கூட இந்த ஸ்பெஷல் மீட்டிங்ல கலந்து கொள்ளுங்க. காலையில 9:30க்கு ஆரம்பிச்சு லஞ்சோட நிறைவு செய்கிறோம். அனுமதி இலவசம் தான், யாரு வேணாலும் வரலாம். ஒருவேளை நீங்க வேற எந்த சபைக்குமே போகாம உடுமலைப்பேட்டை அதுக்கு அருகாமையில் இருக்கிற ஊர்ல இருந்தா நீங்க தாராளமாக எங்களோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும், தேவனை ஆராதிக்க முடியும். ஸோ வரக்கூடிய 26ஆம் தேதி நாம் அங்க மீட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கான லொக்கேஷன் லிங்கை வந்து நான் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கிறேன், நீங்க அதை பாருங்க. அந்த அட்ரஸையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதோடு கூட சேலத்திலும் நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் அனுமதி கொடுத்தால் அங்கு நாம ஒரு கூடுகையை ஏற்படுத்த ஆயத்தமா இருக்கிறோம். நீங்க சேலத்துல இருந்து எந்த சபைக்கும் போகாம இருந்தீங்கன்னா தயவு செய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, என்னுடைய நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாம எல்லாரும் இணைந்து இந்த ஊழியத்தை நாம செய்வோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் Theos Gospel Hall ஊழியத்தை தாங்குனீங்க, ஜெபிச்சீங்க, எல்லா விதத்திலும் எங்களுக்கு உறுதுணையா இருந்தீங்க. ஸோ தேவன் உங்கள் மூலமாக எங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். நீங்க இல்லாம இவ்வளவு பெரிய காரியத்தை நம்ம செய்திருக்க முடியாது. அதோடு கூட இந்த நேரத்துல Theos Gospel Hall இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன், உங்களுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன். ஸோ கர்த்தர் நல்லவர். நம்ம வருகிற 26ஆம் தேதி குடியரசு தினம் அன்னைக்கு லீவு தான். நாம உடுமலைப்பேட்டையில நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.